அது வரைக்கும் டீ கடைகள்ல கூட அரசியல் பேசக்கூடாதுன்னு வாசகங்கள் இருந்த நிலையை மாத்தி அரசியல் தலைவர்களை எதிர்த்து கேள்வி கேட்ட விமர்சித்த நபரு, வாழ திரைத்துறையை தேர்ந்தெடுத்து அரசியலை வாழ்க்கையாக்கிய நபரு, கலைஞருக்கு பிறகு ஊடகங்களுடைய கேள்விக்கு சிறிதும் தயக்கம் இல்லாம பதில் சொல்லும் திறமை, அரசியலால இப்படிதான் பேசுவாங்கிற கருத்தை மாத்தி இளைஞர்களுடைய மனசுல இருந்த இயல்பான அரசியல் எதிர்ப்பு கேள்விகளை வெளிப்படையா பேசிய அரசியலுக்கு இளைஞர்களை ஈர்த்த ஒரு நபர்னா அது சீமான் தான். இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்த செந்தமிழ்ங்கிறவருக்கு சிவகங்கையில பிறந்தவர் தான் சீமானு. இளையான்குடியில டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியில பொருளாதாரத்துல இளங்கலை பட்டம் பெற்ற இவரு பள்ளி கல்லூரி படிக்கும் போதே திராவிட இயக்க கொள்கைகளா ஈர்க்கப்படுறாரு. திரைப்படத்துறை மீது இருந்த ஆர்வம் சென்னைக்கு குடிபெயர வச்சுது. பாரதி ராஜா, மணிவண்ணன் படங்களால் ஈர்க்கப்பட்டு சீமான் துணை நடிகராகவும் அந்த இயக்குநர்களோட பணியாற்ற ஆரம்பிக்கிறாரு. 1996ல பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்ற ஒரு படத்தை இயக்குறாரு. 1998ல இனியவளே அப்படின்ற ஒரு படம், 2000ல வீரநடை அப்படிங்கிற ஒரு படம். பெரும்பாலான படங்கள் தோல்வியை சந்திக்க தயாரிப்பாளர்களை ஈர்க்க தவறுறாரு. 2005ல வெளிவந்த தம்பி அப்படிங்கிற படம் பெரிய மக்கள் கவனத்தை ஈர்க்க வச்சது. அதுக்கப்புறமா வந்த படங்கள்ல சில கதாபாத்திரங்கள்ல நடிக்கவும் ஆரம்பிச்சாரு. இப்ப படங்களை நடிக்கிறது, தயாரிக்கிறது சம்பந்தமான பேச்சுகள் அடிக்கடி ஊடகத்துறையில வந்து போயிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் விஜயை வைத்து படம் இயக்கிறதா இருந்த இந்த பேச்சுகள்லாம் மக்கள் மத்தியில விமர்சனங்களுக்கு உள்ளான ஒன்னா மாறுச்சு. திராவிட கழகங்களுடைய கூட்டத்துல பேச வாய்ப்புகள் கிடைக்க திரைத்துறையில இருந்தாலும் திராவிடம் பேசும் ஒருத்தரா மக்கள் மத்தியில தெரிய ஆரம்பிச்சாரு. குறிப்பா இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறது, தமிழீழத்துக்கு ஆதரவா Tamil திரைப்பட சங்கம் நடந்த கூட்டத்துல பேசிய இவருடைய பேச்சு சிறைக்கு போக வச்சது. மக்கள் மத்தியில பேசும் ஒருவரா மாறின இவரு 2010ல நாம் தமிழர் கட்சியா உருவெடுக்கிறாரு. வெளிநாடுகள்ல தமிழர்களுடைய அரங்குல பேசுற வாய்ப்புன்றது இவருக்கு கிடைக்குது. மலேசியா, கனடா, லண்டன், பிரான்ஸ்ல Tamil உரிமை மாநாடுகள் உலக அளவுல நடக்க சீமான் பேச்சுக்கு முக்கியத்துவமும் கிடைக்குது. ஊழல் இல்லாத அரசியல், சமத்துவம், சமூக நீதி, சமநீதி அப்படிங்கிற இவருடைய கருத்துக்கள் மூலமா உலக Tamil மக்களை தன் பக்கம் இழுக்கிறாரு. ஊழல் இல்லாத அரசியல், சமத்துவம், சமூக நீதி, சமநீதி அப்படிங்கிற அடிப்படை கொள்கைகளை வெளிப்படுத்துற பேச்சு தான் இவருக்கு தமிழர்களை ஈர்க்க வச்சது. சமூக ஊடகங்களில் இவருடைய வீடியோக்கள் வெளிவர பெருவாரியான இளைஞர்கள் அரசியல் பேச தூண்டுச்சு. அன்றாடம் வெளிவரும் மக்களுடைய உரிமை மீறல்கள் குறித்த பேச்சுன்றது சீமானுடைய அடையாளமா மாறுச்சு. திராவிட இயக்கங்களோட அரசியல் தலைவர்களோட சேர்ந்து அரசியல் பயணம் இருந்தாலும் தனித்துவமான ஒரு அரசியல் கொள்கையை கையில எடுத்துக்கிட்டு வெளிநாடுகள்ல இருக்க தமிழர்களுடைய ஆதரவை சீமான் தனித்து அரசியல் களம் காண வைக்குது. 2011ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியல் இருந்தாலும் சராசரியான ஓட்டு கூட கிடைக்காம அவர் தேர்தலில் தோல்விகள் சந்திச்சுட்டு தான் இருக்காரு. ஆனா தேர்தல் களத்துல போட்டியிடுறதுக்கு சம உரிமைகளை கொடுக்கறது, இனம் மதம் சார்ந்த தாக்கம் இல்லாம அரசியல் சித்தாந்தம், 50 வருட திராவிட சிம்மாசனத்தை கேள்விக்குள்ளாக்குன பேச்சு, 234 தொகுதிகளையும் தனித்து போட்டியிட்ட திறமை, தமிழகத்தை தமிழன் தான் ஆளணுங்கிற கருத்து, பெரிய பெரிய அரசியல் கட்சிகளை விட அதிகம் பேசப்படும் அரசியல் கட்சியா நாம் தமிழர் கட்சியா மாறி இருக்கிறாங்க. எல்லா தொகுதிகள்லையும் சிறந்த பேச்சாளர்களையும் பொதுக்கூட்டங்களையும் ஒழுங்கான முறையில நடத்தி முடிச்சிருக்காரு. சராசரி ஓட்டு வங்கி கூட இல்லாம போனாலும் எதிர்கட்சி போல தோற்றத்தை கொடுத்திருக்கு சீமானுக்கு.
சமூக ஊடகங்கள்ல வர ஒரு வீடியோ 3 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்குது. வேற எந்த கட்சி தலைவர்களுக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளையும் ஒரு ஐக்கானா சீமானை மாத்திருக்கு. அடுத்த தலைமுறைக்கான சிறந்த அரசியல் தலைவர்ன்ற பெயர் எடுத்திருக்கு. சீமானிசம் பேசும் அடுத்த தலைமுறைகளுடைய கருத்தாவும் மாறி இருக்கு. 8 வழிச்சாலை, கூடன்குளம், விவசாய நிலம், கோவில் நிலம் கையகப்படுத்துறது, இது மாதிரியான விஷயங்களுக்கு முன்னாடி நின்று போராட்டம் நடத்துறது, ஊடகங்களுடைய கேள்விக்கு சாமானிய மக்கள் போல பதில் சொல்றதுன்னு பிரபலமான அரசியல் தலைவர்ல ஒருத்தரா மாத்திருக்கு. தமிழீழ போராளியான பிரபாகரன் கூட ஒரு தோழமை இருந்தது அப்படின்னு சொன்ன ஒரு கருத்துக்கள், ஆமை கறி தின்றது சார்ந்த ஒரு விமர்சனங்கள், முருகன் போன்ற இந்து மத கடவுள்கள் பற்றிய பேச்சு, திருநங்கைகள் மகளிர் சம்பந்தப்பட்ட முரண்பாடான பேச்சு, எதிர்மறை சிந்தனைகளை சமூகத்துல உருவாக்கிக்கிட்டே இருக்கு. பேச்சு குறித்த கேள்விகளுக்கு வேறு சில காரணங்களோட பேச்சு தன்மையை மாத்தி சொல்ல குழப்பமான பதிலாகவும் மாறிக்கொண்டே இருக்கிற பேச்சின் தன்மையும் சில சமயங்கள்ல மக்களுக்கு அதிருப்தியை கொடுக்க, கடைசியா தவெக பற்றிய பேச்சு அந்த மாற்றத்திற்குரிய பேச்சா முழுமையா வெளிப்படுத்தினதா மாறுச்சு. திராவிடம் மட்டுமே எதிரின்னு பலமுறை அவர் பேசியிருக்காரு. இருந்தாலும் இப்ப இந்த அரசியலுடைய மாற்றம்ன்றது ஒரு மாற்று பாதையை அவர் கொடுத்திருக்கு. இதனால பொதுக்கூட்டங்கள்ன்றது இப்ப கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அரசியல் தலைவர்களுடைய சந்திப்பு அடிக்கடி நிகழுது. வெளிவந்த ஆடியோக்கள்ல தகாத வார்த்தைகள் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இவருக்கு மேல எழுந்த ஒரு எதிர்மறையான கருத்து, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில எழுந்த பிரச்சனையை அரசியலோட சம்பந்தப்படுத்தி எழும்புற விமர்சனம், சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை அடியா இருந்தாலும் இப்ப வரைக்கும் தமிழின போராளியா பார்க்க வச்சிருக்கு. கட்சியா வெற்றிகள் இல்லைனாலும் எப்பவும் ஊடகங்களின் அரசியல் பேச்சா உலா வரும் சீமான். காங்கிரஸ் தலைவருடைய மகன், திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், பேச்சாளர், தமிழீழ போராளி, தமிழின குரல், தமிழக அரசியலின் அடையாளம். வெற்றி அடைஞ்சாலும் அடையலனாலும் அரசியல் உலகின் சூப்பர் ஸ்டார் சீமான்.